வணக்கம் கலியுக சகுனி நேயர்களே. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது என்னன்னா ஒரு வரலாற்று பதிவு. இன்றைய தலைமுறையினருக்கு இந்த வரலாறு போய் சேரணும். நம் இந்திய பாரத தாயோட இளைய மகன் சொல்லலாம். அந்த அளவுக்கு நாட்டுப்பற்று மிகவும் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு தலைவர். நம்ம நாட்டை பாதுகாப்புல அடுத்த கட்டத்துக்கு நகர்த்திய ஒரு தலைவர். இந்த நாட்டிற்காகவே அரசியலில் ஈடுபட்டு திருமணம் கூட செய்யாத மாபெரும் தலைவர். இந்த திருமணம் செய்யாத தலைவர்கள் எல்லாமே நாட்டு மேல அளவுக்கு அதிகமான பற்றோட இருப்பாங்கங்கிறதுக்கு நம்மளால வேறு சில உதாரணங்களையும் சொல்ல முடியும். உதாரணத்துக்கு பெருந்தலைவர் காமராஜர் திருமணமே செய்யல, ஆனா நாட்டு பற்று அவ்வளவு பற்று. அவர் செஞ்சுட்டு போன அத்தனை விஷயமும் இன்னைக்கு வரலாற்று பதிவுகள். அத்தனை அணைகளை கட்டிட்டு போனாரு. அதுக்கப்புறம் ஒரு அணை கூட யாராலையும் கட்ட முடியாத நிலைமை தான் இருக்குது நம்ம நாட்டில். அப்படியாப்பட்ட தலைவர் இன்னைக்கு அவருக்கு பாத்தீங்கன்னா 6ஆம் ஆண்டு நினைவு நாள். இப்ப கண்டுபிடிச்சிருப்பீங்க நம்ம யாரை பேச வந்திருக்கிறோம்னு. உயர்திரு அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்களை தான் நம்ம பேச போறோம். வாஜ்பாய் அவர்களை பத்தி இன்றைய தலைமுறையினர் தெரிஞ்சுக்கிடணும். அந்த அளவுக்கு ஒரு முக்கியமான தலைவர் அவர் இந்தியாவில். திரு வாஜ்பாய் அவர்கள் ஆகஸ்ட் 16 2018ஆம் ஆண்டு இன்னுயிர் நீத்தார். ஆகையால நம்ம இன்னைக்கு அதே ஆகஸ்ட் 16 இன்னைக்கு திரு வாஜ்பாய் அவர்களுக்கு நம்ம ஒரு நினைவு நாளை அனுசரிச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஐயாவோட ஆத்மா சாந்தி அடைஞ்சு நம்ம நாட்டுக்கு அவரோட அருள் என்னைக்கும் இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம ஒரு சாந்தியா வேண்டிக்கிடுவோம். சரி, திரு வாஜ்பாய் அவர்களை பத்தின சில முக்கிய தகவல்களை நம்ம இங்க பதிவு செய்ய விருப்பப்படுறேன். வாஜ்பாய் அவர்கள் சுமார் 50 ஆண்டுகள் அரசியல்ல நாடாளுமன்ற பணியாற்றி இருக்கார். இவர் 9 முறை மக்களவை உறுப்பினராக இருந்திருக்கிறாரு. 2 முறை மாநிலங்களவை உறுப்பினராக இருந்திருக்கிறாரு. அதுல 4 முறை வேற வேற மாநிலங்கள்ல நின்று எம்பியா தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. பாருங்க, அப்பனா இவர் சாதாரண தலைவரா? ஒரு மாநிலத்துல இருந்து ஒரு மாநிலத்துக்குள்ளேயே இன்னொரு இடம் மாதிரி நின்னா ஜெயிக்கிறது கஷ்டம் இன்றைய தலைவர்கள். ஆனா இவர் 4 முறை வெவ்வேறு மாநிலங்கள்ல நின்று வெற்றி பெற்றிருக்கிறாரு. அந்த அளவுக்கு மக்கள் செல்வாக்கு மிக்க தலைவர். ஒரு முறை குஜராத்ல நின்று வெற்றி பெற்றிருக்கிறாரு, மத்திய பிரதேசத்துல நின்று வெற்றி பெற்றிருக்கிறாரு, உத்தரப்பிரதேசத்துல நின்று வெற்றி பெற்றிருக்கிறாரு, டெல்லியில நின்று வெற்றி பெற்ற ஒரு மாபெரும் தலைவர்.
அதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா திரு மொரார்ஜி தேசாய் அப்படிங்கிற ஒரு இரும்பு மனிதர் உள்ள அந்த அளவு அமைச்சரவையில் இவர் வெளியுறவுத்துறை அமைச்சராக பணி செஞ்சிருக்கிறாருங்க திரு வாஜ்பாய் அவர்கள். அந்த மாதிரி பல இடங்கள்ல தன்னை ஒரு செதுக்கி செதுக்கி இந்த நாட்டுக்காக பல்வேறு விஷயங்களை கற்றுக்கொண்டு அரசியல்ல படிப்படியா முன்னேறி வந்தவர். 1996ஆம் ஆண்டு முதன் முதலா இவர் வந்து பிரதமராகிறாரு. அப்படி இவர் பிரதமராகி என்ன ஒரு அதிசயம்னு கேட்டீங்கன்னா 13 நாள் தாங்க பிரதமராக இருந்திருக்கிறாரு. ஆட்சி கவிழ்க்கப்பட்டு விட்டது. இரண்டாவது முறை 1998ஆம் ஆண்டு மீண்டும் பிரதமராகிறாரு, பாரத பிரதமரா. அப்ப 99 வரைக்கும் இருக்கிறாரு, 13 மாதங்கள் இருந்து மறுபடியும் ஆட்சி கவிழ்ப்பு நடக்குது திரு வாஜ்பாய் அவர்களுக்கு. அதாவது ஒண்ணு சொல்லுவாங்க, தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும், அப்பதான் நம்ம நினைத்த இலக்கை சென்று அடைய முடியும்னு. அதுக்கு உதாரணம் நம்ம திரு அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள். முதல் 13 நாள் பிரதமராக இருந்தாரு, ரெண்டாவது 13 மாதங்கள் பிரதமராக இருந்தாரு. மீண்டும் அவரு ஓய்ந்து நிக்கல, மீண்டும் முயற்சி செஞ்சாரு மக்களோட ஆதரவை முழுசா பெறணுங்கிறதுக்காக. அப்ப என்ன பண்ணாருன்னா 1999ல கலைஞ்சதுல 13 மாசம் மறுபடியும் அடுத்த தேர்தலில் வெற்றி பெற்றாருங்க. 1999ல மீண்டும் பாரத பிரதமராகி 2004 வரைக்கும் முழுமையா 5 வருடம் பிரதமரா இருந்தாரு. இந்த 5 வருடம் அவர் பிரதமரா இருந்தார்ல, அப்பதாங்க இவரை பத்தின நிறைய பதிவுகளை நம்ம பார்க்கலாம். நாட்டுக்காக தன்னை அர்ப்பணிச்சு திருமணமே செய்யாத ஒரு தலைவன் தனக்குன்னு என்னத்தை வச்சுக்கிட போறாரு? அவர் எதுவுமே பெருசா தனக்குன்னு எதுவுமே பேரு சேர்க்கணும் புகழ் சேர்க்கணும் அப்படிலாம் அவர் விருப்பப்படலை. அப்ப நேரத்துல தான் இந்த 5 வருடம் பிரதமரா இருந்த காலத்துலதான் இவர் செஞ்ச ஒரு முக்கியமான விஷயம், திரு APJ Abdul Kalam அவர்களை ஜனாதிபதி ஆக்குனது. இந்த 2 பேரும் சேர்ந்தா ஒரு பீரங்கிக்கு சமம். இவங்க 2 பேரும் சேர்ந்து பல விஷயங்களை டெவலப் பண்ணாங்க இந்தியாவோட பாதுகாப்பு நலன் கருதி. அவங்க காலத்துல தாங்க அணுகுண்டு வெடிக்க வச்சாங்க. உலகமே திரும்பி பார்த்துச்சு, எப்படி இத்தனை சேட்டலைட்டெல்லாம் கண்ணை மறைச்சு இதை வெடிக்க வச்சாங்கன்னு. உலக நாடுகள்லாம் பொறாமைப்பட்டுச்சுன்னு சொல்லணும். அவ்வளவு பொருளாதார தடைகளை விதிச்சாங்க இந்தியா மேல. கொஞ்சம் கூட கலங்கல திரு வாஜ்பாய் அவர்கள். தொடர்ந்து முன்னெடுத்து இன்னைக்கு இஸ்ரோவோட வளர்ச்சி அசுர வளர்ச்சிக்கு காரணம் அவங்க போட்ட அந்த வழிகாட்டுதல், அந்த விதைகள் தான். இன்னைக்கு பாதுகாப்புல எத்தனையோ அக்னி ஏவுகணைகள் அது இதுன்னு நம்ம நிறைய ஏவுகணைகள் இருக்குது நம்ம கிட்டனா, அதுதான் அன்னைக்கு முதல் ஊன்றப்பட்ட ஒரு கல்லுன்னு சொல்லலாம். திரு வாஜ்பாய் அவர்களும் திரு ஏபிஜே அப்துல் கலாம் அவர்களும் ரெண்டு பேரும் சேர்ந்து நிறைய நிலைமையில கொண்டு போய் வச்சிருந்தார். அவரோட அமைச்சரவையில திரு ஜார்ஜ் பெர்னாண்டஸ் அப்படிங்கிற ஒரு இராணுவ மந்திரி இருந்தார். அப்படியே போய் களத்துல இறங்கி பணி செய்யக்கூடிய ஒரு திறமையான தலைவர். அந்த எதுவும் தன்னலம் கருதாம வேலை பார்த்தவங்க அவங்கெல்லாம். அப்படி வாஜ்பாயை பத்தி நம்ம பேசிக்கிட்டே போகலாங்க. அந்த அளவுக்கு ஒரு சிறந்த மனிதர். உலக நாடுகளே இவரை பார்த்து வியந்ததுன்னா சொல்லலாம், பாதுகாப்புல இந்தியாவை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தினதுல. அதே மாதிரி திரு வாஜ்பாய் அவர்களுக்கு வந்து 2015ஆம் ஆண்டு மார்ச் மாசம் 27ஆம் தேதி பாரத ரத்னா விருது வந்து அறிவிக்கப்பட்டு வழங்கினாங்க. ஆனா திரு வாஜ்பாய் அவர்களால் அந்த விருது வாங்க போக முடியலை. அப்ப இருந்த ஜனாதிபதி அவர்களும் பாரத பிரதமர் அவர்களும் திரு வாஜ்பாய் அவர்களோட வீட்டுக்கே போய் அந்த பாரத ரத்னா விருதை கொடுத்தாங்கங்க. எனக்கு எப்பவுமே என் மனசுல ஒரு ரொம்ப ஒரு ரணம் ஒன்று இருக்கும். எப்பவுமே சிறந்த தலைவரா இருப்பாங்க, ஆனா அவங்கெல்லாம் இறந்த விட்டு தான் அந்த பாரத ரத்னா விருதே அவங்களுக்கு போய் சேரும். அப்படிதான் நிறைய தலைவர்களை நம்மளால சொல்ல முடியும். ஆனா திரு வாஜ்பாய் அவர்களுக்கு ஏதோ ஆண்டவன் புண்ணியத்துல அந்த மாதிரி நடக்கல. அவர் இறக்குறதுக்கு ஒரு 3 வருஷம் முன்னாடியே அந்த விருது அவர் கைக்கு போய் சேர்ந்தது. அந்த அளவுக்கு நல்ல மனிதர், பாரத தாயின் நல்ல மகன். அவரை பத்தி நம்ம இன்னைக்கு இவ்வளவு நேரம் பேசுறதுக்கு நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது. அதுக்கே நம்ம ஒரு பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம் கடவுளுக்கு. ஏன்னா இன்றைய தலைமுறைக்கு இந்த ஏபிஜே அப்துல் கலாம், திரு வாஜ்பாய் இவங்க ரெண்டு பேரும் ரெட்டை குழல் துப்பாக்கி மாதிரி நம்ம இந்தியாவுக்கு. இந்தியாவோட பாதுகாப்புன்னு அவங்க ரெண்டு பேரோட அந்த ஆட்சி காலத்துலதான் அதெல்லாம் நல்லா டெவலப் ஆச்சுன்னு நம்மளால அழிச்சு சொல்ல முடியும். அந்த அளவுக்கு திறமையான தலைவர்கள். இவங்களை பற்றி பேசுவதற்கு நமக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சதுக்கு நம்ம ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். திரு வாஜ்பாய் அவர்களோட இந்த 6வது நினைவு தினத்துல இந்த வாய்ப்பு கிடைச்சதுக்கே நம்ம பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.